லெப்ட் முருகன் போட்ட ஸ்கெட்ச். 3 டீமுடன் வந்த நவீன், கைகோர்த்த 2 எதிரிகள், கதை முடிக்கப்பட்ட தீபக்ராஜன், தோண்ட தோண்ட அதிர்ச்சி. பசுபதி பாண்டியனின் முக்கிய ஆதரவாளரான வாகைக்குளம் தீபக்ராஜனின் பட்டப்பகல் படுகொலை சம்பவத்தால் உண்டான பதட்டம் தணிந்த பாடில்லை. இதனை மேலும் அதிகரிக்கும் வகையில் உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படும் வரை தீபக்ராஜனின் உடலை வாங்கப் போவதில்லை என்று ஆதரவாளர்களும் உறவினர்களும் தெளிவாகவே தெரிவித்து போராட்டம் நடத்தினர். இதனால் தேடலை தீவிரப்படுத்திய மாநகர காவல்துறை கொலை தொடர்பாக நவீன், முன்னீர்பள்ளம் ஐயப்பன், ஸ்ரீவைகுண்டம் ஐயப்பன், முருகேசன், மேலநத்தம் முத்து சரவணன், வல்லநாடு தம்பான் உள்ளிட்ட 6 பேரை கைது செய்து விசாரணையை மேற்கொண்டனர். நவீனிடம் வேப்பன்குளத்தைச் சேர்ந்த ஒருவர்தான் தொகையினை பேசி திட்டத்தினை கொடுத்துள்ளார். அந்த காரியம் பற்றி நவீனுக்கு தான் தெரியும். நவீனை தவிர பிடிபட்ட மற்றவர்களுக்கு தீபக்ராஜனை கொலை செய்யும் திட்டம் இல்லை. இந்த ஆபரேஷனில் 15 பேர் வரை ஈடுபட்டுள்ளனர். தீபக்ராஜன் ஹோட்டலை விட்டு வெளியே வரும்போது காரியத்தை முடிக்க 6 பேர் காத்திருக்கிறார்கள். அதோடு வெளியே ஆட்களோடு ஆட்களாக 3 பகுதிகளில் 3 பேர் வீதம் கண்காணிப்பில் இருந்தனர். ஒருவேளை ஹோட்டலில் இருந்து வெளியே வரும் தீபக் 6 பேரிடம் இருந்து தப்பித்து விட்டால் 3 பகுதிகளில் கண்காணிப்பில் இருக்கும் 3 பேர் கொண்ட அடுத்த வளையத்திற்குள் சிக்கிக் கொள்வார். தப்பிக்க முடியாது, கதை முடிந்துவிடும். இப்படித்தான் ஸ்கெட்ச் போட்டு வேலையை முடித்தது நவீன் குரூப். பழங்குற்றங்களை விசாரிக்கிற அந்த அதிகாரி நம்மிடம் கூறுகையில், முழுக்க முழுக்க இது சாதி ரீதியாக நடத்தப்பட்ட கொலை அல்ல. பழைய கணக்கை நேர் செய்ய எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற வகையில் 2 எதிர் எதிரான துருவங்கள் இந்த ஆபரேஷனில் கைகோர்த்துள்ளன. அதற்கேற்ப இவர்களுக்கு கூலியே பிரதானம் என்பதால் கூலிப்படையாக செயல்பட்டுள்ளனர் என அதிர்வை கிளப்பினார். ஆந்திரா சட்டக்கல்லூரி ஒன்றில் சட்டப்படிப்பில் இருந்த முத்துமனோ வாகைக்குளம் திரும்பிய பின் பசுபதி பாண்டியனின் தீவிர ஆதரவாளராக மாறியிருக்கிறார். இந்த சூழலில்தான் 2021 மாவட்டத்தின் பணக்குடி நகர பள்ளி ஒன்றின் எதிரெதிர் சமூகம் சார்ந்த மாணவனும் மாணவியும் காதலித்த விவகாரம் பெற்றோர் மூலம் முத்துமனோவிற்கு வந்துள்ளது. மாணவியின் தரப்பிற்காக செயல்பட்ட முத்துமனோ தீபக்ராஜன் டீம் மாணவனை களக்காடு பக்கம் உள்ள சிங்கிக்குளம் காட்டிற்கு கொண்டு வந்து அவனை கடுமையாக தாக்கி எச்சரித்து அனுப்பியுள்ளனர். இந்த சம்பவத்தில் முத்துமனோ தீபக்ராஜன் டீமை வளைத்த களக்காடு போலீசார் அவரை ஸ்ரீகுண்டம் கிளை சிறையில் அடைத்திருக்கின்றனர். அந்த சிறையில் உள்ள எதிர்த்தரப்புகள் முத்துமனோவை கொலை செய்ய முயன்றபோது பதறிப்போன காவல்துறை முத்துமனோவின் பாதுகாப்பின் பொருட்டு அவரை பாளையங்கோட்டை சிறைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இருப்பினும் அங்கே வைத்து முத்துமனோவை எதிர்த்தரப்புகள் படுகொலை செய்ததில் ராக்கெட் ராஜாவின் சகாக்கள் கைது செய்யப்பட்டனர். இதில் மூன்றாவது பிரிவை சார்ந்தவர்களும் அடக்கமா. தென் மாவட்டத்தில் பகைமை காரணமாக ஒன்றுக்கொன்று இணையாமல் மோதிக்கொள்கிற மூன்று பிரிவுகளில் இரண்டு பிரிவினர் முத்துமனோ கொலையில் இணைந்து செயல்பட்டதுதான் அப்போது பரபரப்பு விஷயமானது. இந்த கூட்டணியால் பின்விளைவுகள் விபரீதமாகலாம் என்பதை கணக்கிட அது சமயம் உளவு பிரிவுகள் தவறிவிட்டன என்கிறார் அந்த பழங்குற்றவாளிகள் பிரிவு உளவு அதிகாரி. தவிர முத்துமனோவிற்கு பின் தீபக்ராஜன் கேங்ஸ்டராக முன்னின்று வளர்ந்தது மறுக்கால் குறிச்சியின் நவீனுக்கு உறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் வீரியமிக்க கோஷ்டியாக அடுத்த தலைமுறையின் மறுக்கால் குறிச்சியின் இளைஞரான நவீன் தலைமையில் அக்கம் பக்கம் கிராமங்களைச் சேர்ந்த இளைஞர்களின் கோஷ்டியை உருவாக்கியிருக்கிறார் மறுக்கால் குறிச்சியின் மூளையாக செயல்படுபவரான லெப்ட் முருகன். இவரது டைரக்ஷனில் தான் நவீன் கோஷ்டி செயல்பட்டதுடன் எல்லை தாண்டி கூலிக்காக ஆளை அடிக்கிற கூலிப்படையாகவும் மாறியிருக்கிறார். முத்துமனோவின் எதிர்பிரிவை சார்ந்தவர் நவீன். இவர்களுக்குள் உரசல்களும் ஏற்பட்டது உண்டு. கூலிப்படையாக செயல்பட்டு வந்த நவீன் மீது சென்னை ரவுடி ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கு, கோவை, ஈரோடு, மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட காவல் நிலையங்களிலும் வழக்குகள் உள்ளனவா. முத்துமனோவிற்கு பின்பு அவரது இடத்தில் கேங்ஸ்டராக செயல்பட்டு வந்த தீபக்ராஜ் கூட நவீன் தரப்பினரிடம் மோதிக்கொண்டதும் பகை நெருப்பாகி இருக்கிறது. இந்த நிலையில் 2 வருடங்களுக்கு முன் கொலையுண்ட முத்துமனோவின் 3ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி அவரது வாகைக்குளம் கிராமத்தில் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. முத்துமனோவின் கொலைக்கு நீதி வேண்டும் என்ற போஸ்டர்கள், பிளக்ஸுகள் என்று கிராமத்தில் பரபரப்பாக நடத்தப்பட்டதில் தீபக்ராஜன் முன்னணியாக செயல்பட்டிருக்கிறார். கோஷ்டி தலைவனாக வளர்ந்தும் வந்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த நவீன் நெல்லை மாவட்ட ரூரல் காவல் உயர் அதிகாரி ஒருவருக்கு மொபைல் காலில் பேசியிருக்கிறார். திருநெல்வேலி ஏரியாவிலேயே நாங்க தான் ரவுடி கேங், வேற எவனும் இல்லை என்று ஓங்கிய குரலில் சவாலாக பேசிவிட்டு தொடர்பை துண்டித்திருக்கிறார்.
இந்த நிகழ்வின் அனைத்தையும் கூட்டி கழித்து பார்த்த மூன்றாவது எதிரி பிரிவு ஒன்று நவீன் கூலிப்படையாக செயல்படுபவர் என்பதால் தங்களின் எதிரியை தீர்த்து கொள்ள அவரை பயன்படுத்தி கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கேற்ப முத்துமனு பாளையங்கோட்டை ஜெயிலில் கொலை செய்யப்பட்ட போது அந்த பிரிவை சார்ந்தவரும் சம்பவத்தில் இணைந்திருக்கிறார். நவீன் அடிப்படையில் கூலிப்படையாக செயல்படுபவன் பணமே பிரதானம் என்பதால் தங்களுக்கான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட மூன்றாம் அணி இந்த அசைன்மெண்டிற்காக 20 L வரை டீல் பேசி 12 L அட்வான்ஸாக கைமாறியுள்ளதா. இதில் நவீனுடன் செயல்பட்டு பிடிபட்ட 5 பேர் மீதும் அடிதடி, கொலை, கொலை முயற்சி வழக்குகளும் இருப்பதால் கூலிக்காக நவீனுடன் கைகோர்த்திருக்கிறார்களா? தீபக்ராஜன் கொலையில் தொடர்புடைய கும்பல் பல வழிகளில் தப்பி செல்ல சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட லெப்ட் முருகன் காரில் அவருடன் சேர்ந்து 3 பேர் தப்பிச் சென்றது கூட வழியோர சிசிடிவியில் பதிவான ஃபுட்டேஜ்களும் போலீசார் வசம் சிக்கியிருக்கிறது. எதிரிகளான 2 துருவங்கள் ஒரே நேர்கோட்டிற்கு வந்திருப்பது திகிலையும் திகைப்பையும் எகிர வைத்திருக்கிறது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.